எப்போவுமே கீரையோட அடித்தண்டை கட் பண்ணேன் அப்படின்னா, வேரோட இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி காலி தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா வந்து பதிஞ்சு வைப்பேன். கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கீரை வந்து நல்லா துளுத்து வந்திருக்கும். இதில் கட் பண்ணி கூட கீரை நிறைய நாள் வந்து சமைச்சிருக்கேன். சரி, இன்றைக்குமே அதையே தான் வந்து பண்ணியிருந்தேன். ஒரு தொட்டி ரொம்ப நாளாக காலியாகவே இருந்துச்சு. சரி, இது நல்லா வேரோட இருக்கே, இதை வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு வச்சாச்சு. அதே மாதிரி முன்னாடி மாதிரி இப்போ செடிக்கெல்லாம் சரியாக தண்ணி விடுறது கூட டைம் வந்து கிடையாது. ரொம்ப நாள் முன்னாடி மாமியார் வந்து ஒரு செடி ஒன்று வச்சுட்டு போயிருந்தாங்க, செம்பருத்தி செடி. நான் கூட வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், செடி வந்து ஃபுல்லாக பட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமே மாமியார் எடுத்துகிட்டு வந்திருந்த மருதாணி செடி, இது நல்லா வந்துருந்துச்சு. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நோட் பண்ணேன், பட்டு போயிருந்த செடி பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வளர்ந்துருக்கு. இதில் மேலே நிறைய செடி படர்ந்துருந்ததுனால இந்த செடி இருந்ததே எனக்கு சுத்தமாக தெரியல. அதே மாதிரி மல்லி சீசன்லாம் முடிஞ்சிருச்சு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மல்லி செடியில் அவ்வளோ வந்து மொட்டு வந்து வச்சிருக்கு. இந்த சீசன்லலாம் மல்லி பூக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். செடியில் பூ வச்சதுன்னா கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுறேன். Thank you.